ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் போதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி. ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வருடத்திலே நாம் பார்க்கக்கூடிய முதல் பயிற்சி என்று சொல்லக்கூடிய சனி மகா பயிற்சி. இந்த எல்லா கிரக பயிற்சிகளும் உண்டு. இதில் சனி மகா பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தாக்கங்கள் உண்டு, நிறையா ப்ளஸ் மைனஸ் நிறையா உண்டு. சனி பயிற்சி அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஒரு ராசியில் பிறந்திருப்போம். 27 நட்சத்திரம் 12 ராசிகள், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நட்சத்திரம் ராசியில் நம்ம பிறந்திருப்போம். நம்ம சுய ஜாதகப்படி நம்மளுடைய சனி பகவான் நம்ம சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு தகுந்தாற் போல் நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பார். சனி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் உச்சம், ஆட்சி, நீச்சம், பகை, நட்பு அப்படின்னு சமம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நிறையா பலன்கள் உண்டு. அப்போ இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வருஷத்தில் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் 29ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 இரவு 9:44 மணிக்கு சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ அப்போ மீனராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசிக்கு ஜென்ம சனியானது வருகிறது. அப்போ புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த 3 ராசிக்குமே ஜென்ம சனியாக வருகிறார். ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். அப்போ இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது. முக்கியமாக 12 ராசிகளுக்குமே இந்தந்த கோவிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லி அந்த கிரகங்களை ஆராய்ந்து அந்தந்த ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். அந்தந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் 8வது கிரகம். அவருக்கு 8, 17, 26 என்று சொல்லக்கூடியது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி லோகத்திலே இருக்கக்கூடியவர். ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வைத்திருக்கக்கூடியவர். துணைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது மாந்தி தேவி, நீலாதேவி என்று சொல்லக்கூடியது. பெற்றோர்கள் எடுத்துட்டோம்னா சூரிய தேவரும் சாயாதேவியும். அதே போல் சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தபதி, சர்வாணி, அதே போல் யமன், யமுனை, இவங்கெல்லாம் மனு, இவங்கெல்லாம் வந்து சனி பகவானுடைய சகோதரர்கள். குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோன்னே மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய மிக முக்கியமான சில விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் வரும்போது நமக்கு எப்படி இருப்பார்? பொதுவாக வந்து சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியில் ஒரு இப்போ இன்றைக்கி வந்து மீன ராசியில் இன்றைக்கி ஜென்ம சனியாக வராருன்னு சொன்னால், இப்போ மீன ராசியிலேருந்து இப்போ அடுத்து மேஷ ராசிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த ஸ்தானத்துக்கு வரும்போது 30 வருஷம் ஆகும்.
அதனால தான் 30 வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் வரைக்கும் விழுந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது பொங்கு சனி 2.5 வருஷம், மங்கு சனி 2.5 வருஷம், பாத சனி 3.5 வருஷம். இந்த பாத சனியோட இந்த 2.5 வருஷம் சனி பகவான் விட்டு போடு. பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனியாக விட்டு போகிறது. அதனால தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள், 6 மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை, 2.25 நாளுக்கு ஒரு தடவை கிரகங்கள் மாறும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது, மெதுவாக தான் வருவார். மந்தகாரகன்னு பேர். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரத்துக்கு 2.5 வருஷம் ஆகும். வந்து உட்கார்ந்தாலும் ஸ்ட்ராங்காக உட்காருவார். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, சனி பகவான் மாதிரி கொடுக்கறவனும் கிடையாது, கெடுக்கிறவனும் கிடையாது. சரியான நீதிமான் யாருன்னு கேட்டால் அவர் தான், நேரம் பார்த்து செய்யக்கூடியவர். இன்றைக்கும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இன்றைக்கி கும்பமேளால இன்றைக்கி வந்து இப்போ சாதாரண ஒரு ருத்ராட்ச மாலை ஒரு சாதாரண விற்கக்கூடிய ஒரு பெண் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வந்திருக்கா. எதுக்கு அப்படியே வித்துட்டு போயிருக்கலாமே, எதுக்கு ஒரு பெரிய லெவலில் அந்த பொண்ணு வரணும்னு சொல்லுங்கள். அதுதான் நேரம், அந்த சனி பயிற்சி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது, அதுதான் அந்த டைம் அப்படிங்கிறது. அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன பலன் கொடுக்குறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எந்தெந்த ஸ்தானத்துக்குள்ள என்னென்ன பலன்களாக வந்து கொடுக்குறார். இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது விரய சனியாக வர்றார், கவனமாக இருக்கணும், விரய சனியாக வர்றார். ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாபச்சனியாக வர்றார். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்மச்சனியாக வர்றார். கடக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பாக்கிய சனியாக வர்றார். அதே போல் சிம்ம ராசிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அஷ்டம சனியாக வர்றார். கன்னியா ராசிக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் கண்ட சனியாக வர்றார். துலா ராசிக்கு ரோக சனியாக வர்றார். இப்போ அதே போல் விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வர்றார். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். மகர ராசிக்கு சகாய சனியாக வர்றார். கும்பராசிக்கு பாத சனியாகவும் மீன ராசிக்கு ஜன்ம சனியாகவும் சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் அந்தந்த ஸ்தானத்துடைய பலன்கள். அப்போ ஒவ்வொரு இப்போ நான் சொல்கிறேன், இப்போ விரயச்சனின்னா விரயச்சனி என்ன பண்ணும் மேஷ ராசிக்கு, அதே போல் ஜென்மசனின்னு மீனராசிக்கு ஜென்மசனின்னு ஜென்மசனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் இதெல்லாம் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய கட்டணத்தோடு அனுப்பி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதோடைய பரிகாரம் இன்னும் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சுவாமி நான் இதை பற்றின விஷயம் இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன், மேஷராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், விருச்சிக ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், சிம்மராசி பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விஷயம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்ல சொல்ல உங்களுக்கு அதற்குண்டான ரிப்ளை உங்களுக்கு வரும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பரிகாரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும் சனி மகா பயிற்சி 2025? உங்களுக்கு மகர ராசிக்கு என்ன சொல்கிறது?
பொதுவாக வந்து உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, திருவோண நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. இப்படி இந்த மகர ராசி அப்படின்னு வரும்போது எப்பொழுதும் ஏதாவது ஒரு யோசனையில் இருந்து கொண்டே இருப்பீர்கள். ஏதாவது மைண்டில் ஒரு யோசனை ஓடின்னு தான் இருக்கும். குடும்ப சந்தோஷம், ஒற்றுமை மற்றும் சுபகாரியம் செய்யவும் உகந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். கோச்சார ரீதியாக மூணாம் இட உயர்வு தரும். கோச்சார ரீதியாக மூணாம் இடத்துக்கு மகர ராசி நல்ல உயர்வை தரக்கூடியதாக இருக்கும். இனி எல்லாம் நல்லதே நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அவ்வளவு பிரச்சனைகளை கடந்து வந்து இருக்கிறீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கீங்க. கடன் பயம், பணப்பிரச்சனை, இனம் புரியாத குழப்பம் உண்டு. எல்லாத்தையும் கடந்து வந்து நிறையா விஷயம், கடன் பயம் இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, ஒரு இனம் புரியாத பயமும் குழப்பமும் இருக்குது. கவனம் தேவை. எதில் எவ்வளவு வந்தாலும் விரயம், கடன் சுமை அதிகம் உண்டு. உங்களுக்கான ஒரு பாடலே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்குன்னு ஒரு பாடலே இருக்குது. ஏன்னா மகர ராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு இப்போ சனி வரார் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு சனி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக சில பேருக்கு முடிகிறது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான் சொந்த வீடு அப்படின்னு சொன்னால் கூட உங்களுக்குன்னு உள்ள ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையில் வாங்கணும் பையில் போடுற காசு போன இடம் தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பாட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளான ஒரு பாட்டு. ஏன்னா பணம் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகிறது தான் தெரியும். இப்படி பார்த்து இப்படி பார்க்குறதுக்குள்ளே இந்த நம்ம இந்த மீம்ஸ்லாம் இப்படி பார்த்து இப்படி பார்க்குறதுக்குள்ளே டக்குன்னு அந்த பணம்லாம் போயிடுறது பார்த்தீங்களா. 400 ரூபா 500 ரூபா பேலன்ஸ் இருந்தால் பெரிய விஷயம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகர ராசி பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் உண்டு. அந்த பாட்டு எதுக்காக சொல்கிறேன்னா இந்த பாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சூட்டபுளான ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் உழைப்பு மற்றவர்களை அனுபவிப்பார்கள். உங்களோட உழைப்பு அப்படின்னு சொன்னால் மற்றவங்க தான் அனுபவிப்பாங்களே தவிர நீங்கள் அனுபவிக்க முடியாது. நீங்கள் உழைப்பீங்க, கஷ்டப்படுவீங்க, பணம் சம்பாதிப்பீங்க, ஆனால் மற்றவங்க தான் அதை அனுபவிச்சுட்டு போவாங்க. உங்களால் அதை ரொம்ப அந்த அளவுக்குலாம் அனுபவிக்க முடியாது. அதே போல் உங்களோட வந்து இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப இப்படித்தான் அப்படின்னா அப்படித்தான் இருக்கணும். சில விஷயங்கள் மாறும்போது உங்களுக்கு கஷ்டமாயிடும். அதனால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருங்க. பண விரயம் உண்டு, சுப விரயம் உண்டு. பணம் வந்து செலவாகும். அதே போல் சுப விரயமாகவும் செலவாகும். சகோதர சகோதரிகளால் உதவி, ஆடை ஆபரண சேர்க்கை, இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. மனயோகம் உண்டு. சுய புத்தி மட்டுமே சுகம் தரும் என்ற வரிக்கு உங்களுக்கு தேவை. உங்களுக்கு அது கண்டிப்பாக தேவை. சுய புத்தி மட்டுமே தான் உங்களுக்கு நல்ல இது. தெய்வ அனுகூலம் உண்டு, நல்ல பேர் புகழ் உண்டு, உத்தியோக மாற்றம் உண்டு. இப்போ வேறு வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா வேறு வேலைக்கு உங்களால் போக முடியும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பிறர் பேச்சை கேட்டு எதையும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. பிரச்சனைகள் கடன் தான் மிச்சம். அதை நீங்கள் அப்படி கேட்டுன்னு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கடன் ஆகிறதும் பிரச்சனை வர்றதும் தான் மிச்சமாக இருக்கும். தொழில் முடக்கம், அதே போல் தொழில் தடை, அதே போல் வேலை மாற்றம் என பல கஷ்டங்களை கொடுத்துரும். கவனமாக இருக்கணும். அதே போல் குடும்ப வட்டத்திற்குள் வாழ்வீர்கள். அந்த ஒரு குடும்ப வட்டம்ங்கிறதுக்குள்ளேயே தான் இருக்கணுமே தவிர அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணுன்னா கூட வர முடியாது. நிறைய உங்களுக்கு கமிட்மெண்ட்ஸு, பிரச்சனைகள் இப்படி நிறையா இருக்கும். சில சிரமங்கள், சில விஷயங்கள் மட்டுமே நன்மை தரும், சில விஷயங்கள் சிரமத்தை தரும். கவனமாக இருங்க. வாகன கவனம் தேவை. வண்டியில் கவனமாக போங்க. நினைத்ததற்கு மேல் பணம் செலவாகும். நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்களோ நினைச்சதுக்கு மேலே செலவாகும். எதையும் நன்கு படித்த பிறகு கையெழுத்து போடவும். இந்த வரியெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா படித்து பார்த்துட்டு சைன் பண்ணுங்கள். உங்கள் டக்குன்னு சைன் பண்ணிடாதீங்க. அதே போல் பிறகு முடிவு செய்யவும். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டு. வாக்குவாதம் வந்து மறையும். கோர்ட்டுக்கே சாதகமாக முடியும். பெண்கள் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலைக்கு பிற பெண்கள் கொஞ்சம் கவனத்தோட வேலையை பாருங்கள். மேலதிகாரிகளோட ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் வேலை செய்ய முடியாத அளவுக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் வேலையை விட்டு நின்றுடலாமா அப்படின்னு கூட தோணும். ஸோ கொஞ்சம் கவனமாக குடும்பத்தை யோசித்து சில முடிவுகள் எடுங்க. இரண்டாம் திருமணம் கூடி வரும். படிப்பில் கவனம் தேவை. வாகன கவனம் தேவை. உத்தியோக கவனம் தேவை. அரசாங்க உத்தியோகம் மிகுந்த கவனம் தேவை. சொந்த தொழில் உண்டு. பங்காளி வழி சாபம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கவனம் தேவை. பரிகாரம் செய்து கொள்ளவும். சிகப்பு ஆகாது. 94% வரைக்கும் நல்லா இருக்குது. எவ்வளவு? 94% மகர ராசி பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குது. பூசணிக்காய் தானம் கொடுங்க. இரும்பு சட்டி தானம் கொடுங்க. ருத்ராட்ச மாலை தானம் கொடுங்க. அதே போல் 6 வாரம் கால பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. சனி பகவானுக்கு நெய் தீபம், எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுக்கு அமோகமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செல்ல வேண்டிய ஆலயம் கும்பகோணம் அருகில் பட்டவர்த்தி என்னும் ஊர் உள்ளது. தான் தோன்றிநாதர் தையல் நாயகி அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. சனீஸ்வர பகவான் தனி சன்னதி, வழிபட கஷ்டங்கள் நீங்கும். தான் தோன்றி நாதர் அப்படின்னு பேர், தையல் நாயகி அப்படின்னு பேர். பட்டவர்த்தி அந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய இது பழைய பேராக கூட இருக்கலாம், புதிய பெயர் எதுன்றதை பார்த்துக்கோங்க. தான் தோன்றிநாதர் அப்படின்னு பேர் அங்கே இருக்கக்கூடிய சுவாமி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கும் தனி சன்னதி இருக்குது. அங்கு சென்று தீபம் ஏற்றி பாலபிஷேகம் முடிந்தால் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செய்து வழிபடுவீங்க. ஆனால் மகர ராசி பொறுத்தளவுக்கு அடுத்தடுத்து சுபகாரியம், சுப விசேஷங்கள், சுபம் எல்லாமே நடக்கும். ஏன்னா 94% நல்லா இருக்கிறதுனால அமோகமாக இருக்கும். சுபம். வாழ்க வளமுடன்.